விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் துலா ராசியிலும், விசாகம் நட்சத்திரத்தின் நான்காவது பாதம் விருச்சிக ராசியிலும் வருகிறது. இவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள்: நகை, பொன் நகைகள் அதிகம் கவனத்துடன் பாதுகாத்துதல் அவசியம். நகை பொருட்கள், பணம் போன்ற உடைமைகள், விலை உயர்ந்த பொருட்கள் திருடு போக வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. பிரயாணத்திலும் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் உடல் நலம் குன்றிய மூத்தோர்கள், உடல் நிலை சரியில்லாதவர்கள் மரணகண்டம், இழப்பு ஏற்படக்கூடும், செலவுகள் கூடும். புதிய பூமி, மனை, வீடு இவற்றில் முதலீடு செய்யும் எண்ணம் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியில் இவர்களுக்கு மேலோங்கும். பூர்வீக சொத்து வழக்கில் வெற்றியும், சிலருக்கு பூர்வீகத்தில் இருக்கும் உடைமைகளை மாற்றி அமைத்தும் வீடுகளை விற்றும் புதியதாக இவர்கள் முதலீடுகள் செய்து வெற்றி காண்பர். நெடுநாள் இழுத்து வந்த இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமும் வெற்றியும் கிட்டி மகிழ்வர். வெளிநாடு சுற்றுலா, மருத்துவ ஆலோசனை, சொந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு பணி நிமித்தமாக குடிபெயர்தல் போன்றவையும், பதவி உயர் உயர்வுக்கான நெடுநாளாக காத்திருந்தவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் என நல்ல சில நிகழ்ச்சிகள் இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டி நடக்கக்கூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள், குழந்தை பேறு, புதிய சொத்து, வாகனங்கள் வாங்குதல் போன்றவற்றில் முதலீடு இவற்றையும் வியாபாரம் செய்பவர்கள் புதிய லாபங்கள் லாப நோக்கத்துடன் நண்பர்கள், உறவினர்களுடன், அனுபவஸ்தர்களுடன் ஆலோசித்து புதிய முதலீடுகள் மேற்கொள்ளுதல் என்று இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்கக்கூடும். இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் தீர்த்த புண்ணிய யாத்திரை குடும்பத்துடனும் தெய்வ சன்னிதானங்களுக்கு, குலதெய்வங்களுக்கு, குலதெய்வ கோயில்களுக்கு என்று சென்று சிறப்பாக வழிபட்டு வரக்கூடும்.